நம்ம தமிழ்நாட்டில் சித்திரை மாதம்னா பல ஊரில் வந்து திருவிழா நடக்கும். அதுலேயும் வந்து ரொம்ப மாசாக நடத்தப்படுறது தான் வந்து பார்த்திங்கன்னா Madurai Chithirai thiruvizha. இதை தாண்டி ரொம்ப அழகாகவும் க்யூட்டாகவும் ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவும் வாயடிச்சு பார்க்குற மாதிரி ஒரு திருவிழா இருக்குன்னா அது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நடக்கிற சித்திரை வசந்த உற்சவம் தாங்க. இந்த சித்திரை வசந்த உற்சவம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து பொம்மை வந்து பூ போடும். பல ஊரில் வந்து இந்த சாமிக்கு பொம்மை போடுற மாதிரி நடத்துகிறாங்க. பட் ஆனால் அண்ணாமலையார் கோயிலில் பண்ணுற மாதிரி வேறு எங்கேயுமே பண்ண முடியாது. ஆக்சுவலாக இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணும்போது எப்பவுமே பார்த்தீங்கன்னா சில பேர் திட்டுவாங்க. ஏன் திட்டுவாங்கன்னா, ஏன்டா ஒரு பொண்ணை வந்து கைத்தில் கட்டி இதுமாரி பூ போட வைக்கிறீங்களே திட்டுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நேச்சுரலாக இருக்கும். அது ஒரு பொம்மை பண்ணுற மாதிரி இருக்காது, ஒரு பொண்ணு அழகாக க்யூட்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் அவ்வளோ தத்ரூபமாக பண்ணுவாங்க. பல ஊர்லாம் வந்து ஹைதராபாத்லேயும் சரி, தென் வந்து மும்பை, டெல்லி, இதுமாதிரி பல நகரங்கள்ல இருந்து வந்து இதேமாதிரி எங்கள் ஊர் திருவிழாலையும் பண்ணணும், இதை வந்து எப்படி பண்ண முடியும்னு என்கிட்டே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இது எந்த ஊர்லேயும் கொண்டு போய் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இது இந்த மண்ணுக்கான ஒரு திருவிழாவாக வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இவ்வளோ தத்ரூபமாகவும் இவ்வளோ வேலைப்பாடுகளாகவும் ரொம்ப பாரம்பரியமாக இது அண்ணாமலையார் கோயிலில் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சித்திரை வசந்த உற்சவம். இந்த திருவிழாக்கு முன்னாடி ஒரு சின்ன ஹிஸ்டாரிக் ஸ்டோரி கூட இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் என்னோட பேஜ் திருவண்ணாமலை கிங்டம்ல போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை பற்றி தெரிஞ்சுக்கங்க.